இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். இறைவா, எங்களை இந்த உலகத்தில் படைத்து உம்முடைய சாட்சிகளாக இந்த உலகத்தில் வாழ நீர் கிறிஸ்தவர்களாக வாழ அழைத்திருக்கிறீர். நாங்கள் உம்மை அறிந்து கொண்டு உமக்காக வாழும் பொழுது நீர் எங்களை நிறைவாக ஆசிர்வதிக்கின்றீர். எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுத்து கொண்டிருக்கிறீர். நாங்கள் உம்மோடு இருக்கவும் உம்மை அறிந்து கொள்ளவும் உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழவும் நீர் அழைப்பு விடுக்கின்றீர். நாங்கள் அதனை உணர்ந்து நல்வாழ்க்கை வாழக்கூடிய அருளை தரும்படியாக ஜெபிக்கிறோம். இஸ்ரவேல் மக்களை நீர் எவ்வாறு பாதுகாத்து வழிநடத்தினீர் என்றும் அவர்களுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் நீர் எவ்வாறு கொடுத்தீர் என்பதை தெல்லம் தெளிவாக விளக்கி காண்பிக்கின்றீர். நாங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர். அதற்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றீர். நீர் கொடுப்பதை பெற்றுக்கொண்டு வாழ்கிற நாங்கள் உமக்கு ஏற்றவர்களாக என்றும் வாழ எங்களுக்கு அருள்தாரும். இறைவா, நாள்தோறும் உம்மை அறிந்து கொள்ள, உம்முடைய வார்த்தைகளை புரிந்து கொள்ள நீர் இந்த ஆராதனை வழியாக எங்களுக்கு உதவி செய்கின்றீர். நீர் செய்கிற உதவிக்காக நன்றி கூறுகிறோம். உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் உங்களுக்கு முடிவில்லா மகிழ்ச்சியையும் மீட்பையும் அருள்வார் என்று கூறுகிறது. இறைவன் நாம் அனைவரும் இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று விரும்பி நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் நாள்தோறும் கொடுத்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த ஆசீர்வாதத்தை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் அவருக்கு ஏற்றவர்களாக நம்முடைய சொல்லாலும் செயலாலும் வாழ்வோம். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எழுபத்தி இரண்டு பெயரை தாம் செல்ல வேண்டிய இடத்திற்கு அனுப்புகின்றார். அவர்கள் திரும்பி வந்து இயேசுவின் பெயரால் நடந்த அற்புதங்களை சொல்கிறார்கள். இயேசுவின் பெயரை சொன்னவுடன் பேய்கள் அவர்களுக்கு அடிபணிந்தன என்று கூறுகிறார்கள். அதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், இவையெல்லாம் நடந்தது என்று மகிழ்ச்சியடைவதை விட விண்ணகத்தில் உங்களது பெயர் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து மகிழ்ச்சியாக இருங்கள் என்று ஆண்டவர் கூறுகிறார். மேலும் இயேசு கிறிஸ்துவை பார்ப்பதற்காக பல நபர்கள் காத்திருந்தார்கள் என்றும் அவரை பார்ப்பவர்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் என்றும் இயேசு கிறிஸ்து தெளிவுபடுத்துகின்றார். ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவர் கூறுவதை கேட்டு நல்லபடி வாழ்வோம். இறைவன் கூறுவதை கேட்டு அதன்படி வாழும் பொழுது இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.